King of Glory International Ministries.
ஆண்டவர் உனக்கு அந்த நொறுங்குண்ட ஒரு இருதயம் இருந்ததுன்னா, நீ எந்த இடத்துல நீ நொறுங்குண்டு அழுறி அந்த இடத்துல கர்த்தர் வருவார், விடுதலை ஆக்குவார். ஹல்லேலூயா. உங்க கண்ணீரை தயவு செய்து உங்க கண்ணீரை தேவ சமூகத்தில் சிந்துங்க, அழுவுங்க. நல்ல ஆசீர்வாதங்கள் கண்ணீரில் தான் ஆரம்பிக்கும். ஆமென். நல்ல ஆசீர்வாதங்கள் கண்ணீரில் தான் ஆரம்பிக்கும். கண்ணீரால் நீ பெற்ற ஒரு ஆசீர்வாதம் ஒரு நாளும் சாபமாய் மாறாது. ஹல்லேலூயா. ஆமென். கண்ணீரால் நீ பெற்ற ஆசீர்வாதம் ஒரு நாளும் சாபமாய் மாறாது. கண்ணீரால் பெற்ற சாமுவேல் சாமுவேல் தான். ஆமென். கண்ணீரால் நீங்க ஒரு ஒரு வேலை நீ கண்ணீரால் நீ பெற்றாயானால் அந்த வேலை ஒரு நாளும் சாபமாய் மாறாது. ஒரு வேலை பிசாசு அந்த வேலையில ஒரு போராட்டத்தை கொண்டு வர நினைத்தால் உன்னை ஆண்டவர் இன்னும் உயர்த்துவார். கண்ணீரால் மட்டும் தேவ சமூகத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்க. அதுக்கு நிகரே இல்லை, நிகரே இல்லை. ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் கண்ணீரால் பெற்றுக்கொள்வோம். ஆண்டுடைய சமூகத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நீ நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமா இருக்கிறார். அதனால தான் நீங்க கர்ப்பத்தை சுமக்கும் போதே கண்ணீர் வடிக்கணும் அந்த குழந்தைக்காக. இது உங்க குழந்தை, உங்க குழந்தை, உங்க குழந்தை. நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை கண்ணீரில் அதை வளருங்க. ஒவ்வொரு நாளும் பிள்ளைக்காக கண்ணீர் வடிங்க. நைட்ல என்ன கண்ணீர் வடிங்க, ஒரு சொட்டு கண்ணீர். உனக்கு நிறைய வந்தா ரொம்ப சந்தோஷம். என் பிள்ளைக்காக கண்ணீர் வடிக்கிறப்பா, அவனை நினைச்சு நான் கண்ணீர் வடிக்கிறேன். இந்த கண்ணீருக்கு நீங்க கட்டாயம் இரக்கம் பாராட்டுவீங்க. அவர்கிட்ட நம்ம கேட்க முடியாது, அவர்கிட்ட இரக்கத்துக்காக தான் நான் மன்றாடுவேன். ஆமேன். உங்க கணவனுக்காக கண்ணீர் வடிங்க, மனைவிக்காக கண்ணீர் வடிங்க, உங்க பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிங்க, சபைக்காக கண்ணீர் வடிச்சிங்கன்னா தேவன் உங்களை எங்கேயோ கொண்டு போயிடுவார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் நான்கு, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஐந்து மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number one two zero two one three five zero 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 three one nine five. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. I F S C code K V B L zero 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 one two zero two. தயவு செய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.